அவனை ஓடி பழகிட்டேன், நானும் ஓட்டி பழகிட்டேன். பிடிச்சி கிரவுண்டில் கட்ட போகிறேங்க, பாருங்களேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் லோகநாதனுங்க. திருப்பூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க. நாங்கள் ஒரு குதிரை குட்டி ஒன்று வாங்கிட்டு வந்து மேய்ச்சோங்க. அது இன்றைக்கி பெருசாகி 2 வருஷம் ஆகி போச்சுங்க. பெருசாகி 2 வருஷம் ஆனதையுமே இப்போ நம்ம ஓட்டி பழக்கலாம்னு ஓட்டிகிட்ருக்குறேங்க. அது போக நம்ம இயற்கை பற்றி பேசணுங்களா, மயில் இருக்குதுங்க எங்கள் தோட்டத்தில். 2 மயில் டெய்லியுமே இங்கே தான் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. அதுபோக பார்த்திங்கன்னா நாங்கள் சிறுகீரை விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறேங்க. கத்திரி செடி ஒரு சிறகு வச்சுருக்கிறேங்க. நம்ம இயற்கையாகத்தான் எல்லாமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறேங்க. நம்ம மயிலுகளும் வந்து நம்ம தோட்டத்துக்கு இந்நேரம் வருங்க. வந்துன்னா இப்போ நைட் ஆனால் தென்னை மரத்துக்கு போயிருங்க. கூடவே சுற்றிட்டு இருக்குது பாருங்க, கூடவே எப்படி திரியுதுன்னு வருங்க. கரிகாலன் வந்து 2 வருஷமாக ஆச்சுங்க. இப்போ ஓட்டி பழக்கலாம்ட்டு இருக்கிறா. தவிடெல்லாம் வந்து கொண்டு வந்து வைக்கல. இந்த மயில்கள்லாம் நம்ம வீட்டை பாய்க்கு அதையே கிட்டவே நிற்கிங்க. இன்னும் மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லைங்க, சின்னதாக தானே வெள்ளாமை பண்ணுறேங்க. பாருங்க, வீட்டு மேலே கூட ஏறிட்டுருக்குது. நம்ம ஏன் இதை பேசுகிறேங்கன்னா, எடுத்ததையும் குதிரையை பற்றி பேசிட்டு அதை பற்றி பேசுகிறக்குமே வராதுங்க. நம்ம விவசாயம்தான் பார்த்துட்ருக்குறோங்க. இதில் வந்து விவசாயத்துக்கு பேசுகிறக்கே தனியாக பழகணுங்களாட்டிருக்குது. நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் பத்தாதுங்க. இயற்கைங்கிற முறையில் தான் எல்லாமே நம்மகிட்ட இருக்குதுங்க. பார்த்தீங்களா, நேற்று உழவு ஓட்டின காடு, குப்பையை அரைச்சி உழவு ஓட்டி இருந்தா அதில் வந்து இப்போ ஒரு 4 பாத்தி கீரை ஓட்டுட்ருக்குறேங்க. இன்றைக்கி வீடியோ போடலைங்க அந்த வீடியோ. வேறு 4 பாத்தி தண்ணி கட்டி விட்டுருக்குது. அதில் கத்திரி செடி இருக்குது. அதுபோக பார்த்தீங்கன்னா இப்போ கரிகாலன் ஓட்டத்தான் போகிறேங்க, பாருங்களேன்.
அவனை ஓடி பழகிட்டேன், நானும் ஓட்டி பழகிட்டேன். பிடிச்சி கிரவுண்டில் கட்ட போகிறேங்க, பாருங்களேன்.
இவனை அவுக்கும்போது பார்த்து தான் அவுக்கணுங்க, இல்லாட்டி மேலே ஏறிடுவேன். தாண்டி விட்டேன்னா தலை மேலே விழுந்துருவானுங்க. கொஞ்சம் முகரையெல்லாம் போட்டு தான் அவுத்து விடணுங்க. முகரையெல்லாம் போட்டு அப்புறம் அழுங்காப்புல போய் கவத்தை அவுக்கணுங்க. அவுத்துட்டு தான் வர முடியுங்க. முகரை போடலிங்கன்னா நம்ம மேலே தாண்டி விட்டுருவானுங்க. தாண்டி விட்டானுங்கன்னா தலையில் அடிச்சிருங்க. இது ஒரு பக்கம். இப்போ கிரவுண்டுக்கு பிடிச்சிட்டு போகிறேங்க. பார்த்து எப்படி ஓடுறான்னு பாருங்க. வரையில் சேட்டை வண்டிட்டு வருவானுங்க. முகரை ஓட்டு பிடிச்சிட்டு வரணும். அப்புறம் பிடிச்சிட்டு வந்து கவத்தை போட்டு கட்டிட்டேங்கன்னா அழுங்காப்புல முகரை எடுக்கணுங்க. இல்லாட்டி மேலே ஏறிடுவானுங்க. அழுங்காப்புல எடுத்து விடணுங்க. எடுத்து விட்டால் அப்புறம் ஓட்டுறக்கு ஆரம்பம் பண்ணிடுவானுங்க. இந்தல ஒரு 10 சுற்று, அந்தல ஒரு 10 சுற்று, ஒரு அரை மணி நேரம் ஓட்டணுங்க. அரை மணி நேரம் ஓட்டணுங்கன்னா அப்புறம் அவனு சங்கிடுவேன். பாருங்களேன், நீங்களே பார்த்துட்டு நம்ம வீடியோ தள்ளி விட்றாதீங்க. பார்த்து நல்ல முறைக்கு தான் நாங்கள் ஓட்டி பழக்கிட்டு இருக்கிறோம். என்னங்கன்னா இப்போ தொட்டு ஓடிட்டு இருந்தால் தான் உங்களுக்கு நாளைக்கு ரோட்டுக்கெல்லாம் போகையில் நல்லா ஓடுவானுங்க. சைடு மாற்றி மாற்றி ஓட்டும்போது தான் நாளைக்கு லெஃப்ட் ரைட்டுங்கிறது வந்து அவனுக்கு தெரியுங்க.
உட்காந்துக்கிறேன், நானே உட்காந்துக்கினேன்.
நிற்க சொன்னால் நின்றுவானுங்க. அப்புறம் அவனை போய் நீவி விட்டு கொஞ்சம் சமாதானப்படுத்தி அவனு கொஞ்சம் ஓடுறான்னு சொன்னத்தை ஓடுவானுங்க. அது வரைக்கும் கொஞ்சம் குறுகுறுன்னே நம்மளை இருப்பானுங்க. ஓட சொன்னோம்னா அப்புறம் ஓடிடுவானுங்க. கொஞ்சம் மிரட்டணும். ஆமாங்க, பாருங்களேன், இந்தல ஒரு 10 சுற்று சுற்றியாச்சுங்க. இந்தல ஒரு 10 சுற்று சுற்றுறானுங்க. கொஞ்சம் மிரட்டி வச்சுருக்கோனுங்க. குதிரையினோட என்ன குணத்தில் இருக்குதோ அந்த குணத்தில் தான் நம்மளும் போகணுங்க. நம்ம குணத்தை மாற்றி போனோங்கன்னா நம்ம குணத்துக்கு குதிரை வராதுங்க. நம்ம தான் அதை கண்டு போய்க்கணுங்க. அது என்ன பொசிஷனில் இருக்குதுன்னு பார்த்துட்டு தான் நம்ம அது கூட பேச முடியும், கிட்ட போக முடியும். காது மடக்கி இருந்தீங்கன்னா நம்மளை எட்டி உதச்சிருங்க. கொஞ்சம் உஷாராத்தான் இருந்துக்கணுங்க. இப்படி ஓடுற குடலைங்கன்னா நாளைக்கு வந்து பழக்க முடியாதுங்க. ஒரு 6 மாதத்துக்காவது கிரவுண்டு கட்டி நம்ம பழக்கிட்டே இருக்கணுங்க. காலெல்லாம் நல்லா உணர்ந்து அதுக்கு கொஞ்சம் அறிவு இருக்குங்க. எப்படிங்கன்னா கால் நம்ம ஓடணும் அப்படிங்கிற கெப்பாசிட்டிக்கு வந்துருங்க. பாருங்க, நம்ம போய் கிட்ட போய் நீவி விட்டு அதை பண்ணி இதை பண்ணி விட்டாத்த அப்புறம் ஓடுவானுங்க. இப்போ நீ அந்த சைடு ஓடுவான் பாருங்களேன். இப்படியே ஒரு அரை மணி நேரம் ஓட்டணுங்க டெய்லியுமே அவனுக்கு வேர்வை வர வரைக்கும். ஓட்டிட்டோங்கன்னா அப்புறம் அப்படியே கொஞ்சம் பழகிக்குவானுங்க. பழகிட்டானுங்கன்னா அப்புறம் நம்ம சொன்னபடி கேட்பானுங்க. அது மூலம் சொன்னபடி நம்ம கேட்கணும். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கவத்தை பிடிச்சிட்டு சுற்றிட்டு கிடந்தேன். இப்போ கொஞ்சம் அது மட்டும் குணத்துக்கு போயிட்டுனுங்க. நான் குணத்துக்கு போனதுனால நம்ம மிரட்டினாலே அவனு ஓட சொல்கிறாங்கன்ட்டு ஓடுவானுங்க. அடிக்கலாம் கூடாதுங்க. அடித்தோம்னா குறுக்கு திரும்பி நின்றுடுச்சிங்கன்னா நாளைக்கு ரோட்டில் ஓடாதுங்க கரெக்டாக. இப்போ தொட்டே மிரட்டித்தே வச்சுருக்கணுங்க. அதையே மிரட்டி வச்சுருந்தாலே போதுங்க, அதே பழக்கத்துக்கு வந்துடும்.
குட்டியாக இருக்கையில் வாங்கிட்டு வந்தேங்க. ஒரு 3 மாதத்து குட்டி. இப்போ 2 வருஷம் ஆகி போச்சுங்க. 2 வருஷம் ஆனதையுமே நம்மளுக்கு அவன் பாரு குறுக்கு திரும்பி நிற்கிறான் பார்த்தீங்களா? அவன் குறுக்கு திரும்பிட்டானுங்கன்னா நம்ம போய் ஏதோ ஒன்று பண்ணி அப்புறம் தான் ஓட சொல்ல முடியுங்க. 2 ரவுண்ட்லேயே குறுக்கு திரும்பி நின்று முடித்து இப்போ நம்ம போய் ஒன்றுமே பண்ணலைங்க. அவன் அவன் சௌரியத்துக்கு விடக்கூடாதுங்க. நம்ம சௌரியத்துக்கு கொண்டு வர்றதுக்கு வழி பார்க்கணுங்க. ஆனால் அரை மணி நேரம் ஓட்டணுங்க ஒரு நாளைக்கு. நம்ம கரிகாலன் பிடிச்சதுங்கன்னா பாருங்கள், தள்ளி விட்டுறாதீங்க வீடியோவை, ஃபுல்லாக பாருங்கள். நமக்கு இதுக்கு மேலே என்ன பேசுகிறது எது பேசுறதுன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. நன்றிங்க.
ஏய், கட் பண்ணு. ஏய், கரெக்டா?
ஏய்.
ஏய், தூக்கி நின்ட்டானா? என்னாச்சு?
வா. ஏண்டா, பார்த்தீங்களா கரிகாலன் எப்படி ஓடிட்டு வந்து நிற்கிறேன்னு பாருங்க. நல்லா பழகிட்டேன். டேய் டேய், மேயறதுலையே இரு. தெரியுதா? பார்த்தீங்களா எப்படி இருக்கிறேன்னு? அட போலாம். நட்றா. நீ ஆத்த புடுங்கிடுவேன்டா. பார்த்தீங்கன்னா ஓடிட்டு ஓடியான்ட்டேன். ட்ரைனிங் பழக்கணும். கம்பு தவிடு வைக்கணும். கொஞ்சம் தான் இருக்குது. கொஞ்சம் நனைச்சி வைக்கணுங்க. நனைச்சி வைக்கலைன்னா விக்கிக்கு. டேய் வா தம்பி. நல்லா சாப்பிடுவானுங்க. இன்னைக்கு தீவனம் வெட்டி போடணுங்க இதுக்கு. இப்போ ஓடிட்டு ஓடியாந்துருக்கிற. தூர போயிடுற. எங்கடா இங்கேயே கைக்குள்ளேயே எடுத்துகிட்டு இருந்தா அது எப்படி தெரியும்? நல்லா சாப்பிடுவானுங்க கம்பு. இந்த வீடியோ பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம கரிகாலனை பாருங்க எப்படி இருக்கிறான்னு.